இன்று ஒரு தமிழ் பத்திரிகையிலே எங்களது பிரதேசத்தைச் சேர்ந்த கௌரவ யோகேஸ்வரன் பாராளுமன்ற உறுப்பினர் அவர்கள் இவ்வாறு ஒரு விளையாட்டு விழாவிலே கூறியிருக்கிறார், அமீர் அலி என்கிறவர் தான் ஒரு தனியான கல்வி வலயத்தை பிரித்து தமிழ் மாணவர்களையும் முஸ்லிம் மாணவர்களையும் வேறாக்கி இனத்துவேஷமாக பார்க்கிற ஒரு அரசியல்வாதிக்கு தமிழ் மக்கள் ஏன் வாக்களித்தீர்கள் என்று மிகுந்த கவலையோடு வாகரை பிரதேசத்திலே அவர் கூட்டத்திலே பேசியதாக எனக்கு இன்று பத்திரிகையிலே படிக்க கிடைத்தது. கௌரவ யோகேஸ்வரன் அவர்களுக்கு தெரியாது. ஏனென்று சொன்னால் இந்த மாவட்டத்திலே இருக்கிற அநேகமான அரசியல்வாதிகளுக்கு அவர்களுடைய வரலாறு தெரியாமல் பேசிக் கொண்டிருக்கிற ஒரு காலகட்டத்திலே நாங்கள் இருந்து கொண்டிருக்கிறோம் என்பதுதான் வேதனையாக இருக்கிறது. இந்த மட்டக்களப்பு மத்திய கல்வி வலயம் வருகிற பொழுது அவர் பாராளுமன்றத்தில் இருக்கவும் இல்லை, அரசியல்வாதியாக இருக்கவும் இல்லை, எங்கோ மந்திரம் ஜபித்துக் கொண்டிருந்திருக்க வேண்டும். அவர் இந்த சமூகத்தின் கல்வியை பற்றி பேசுவது என்று சொன்னால் அந்த நேரத்திலே இந்த இந்த மட்டக்களப்பு மாவட்டத்திலே எவ்வாறு இந்த வலயம் வந்தது என்கிற விடயம் அவருக்கு தெரியாமல் பேசியிருப்பது என்பது ஒரு வேடிக்கையான விடயமாக நான் பார்க்கிறேன். அப்பொழுது கூட நாங்கள் இதை கொண்டு வருகின்ற பொழுது மூன் நான்கு டி என் ஏ பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருந்தார்கள். தங்கேஸ்வரி அவர்கள் பட்டிருப்பு தொகுதியைச் சேர்ந்த ஒரு பாராளுமன்ற உறுப்பினர், கல்குடா பிரதேசத்தைச் சேர்ந்த ஒரு உறுப்பினரும் மட்டக்களப்பில் இன்னொரு உறுப்பினரும் இருந்தார்கள். அவர்கள் இந்த மத்தி என்கிற பெயர் வரக்கூடாது என்பதை மிகவும் வன்மமாக எதிர்த்தார்கள். பனிரெண்டு தமிழ் பாடசாலைகளை உள்ளடக்கியதாக இந்த மட்டக்களப்பு மத்திய கல்வி வலயத்தை நாங்கள் உருவாக்க எத்தனித்த பொழுது எந்த தமிழ் பாடசாலைகளும் சேர்க்க கூடாது என்று கல்குடாவிலே இருந்த பாராளுமன்ற உறுப்பினர் அப்பொழுது யாரோ முந்திருந்த ரிப்போர்ட்டர் கௌரவ ஜெயானந்தமூர்த்தி அவர்கள் மிகவும் மும்முரமாக செயல்பட்ட வரலாறு எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர் யோகேஸ்வரன் ஐயாவுக்கு தெரியாமல் போயிருப்பது ஒரு வேடிக்கையான விடயமாக நான் பார்க்கிறேன். இவ்வாறான மக்களை, இவ்வாறான தலைவர்களை இந்த தமிழ் சமூகம் பாராளுமன்றத்துக்கு தெரிந்து அனுப்பியது என்பது மட்டக்களப்பு மாவட்டத்திற்கே ஒரு சாபக்கேடு என்பதை இந்த இடத்திலே நான் சொல்ல வேண்டும். வரலாறு தெரியாத அரசியல்வாதிகள், பிரதேசத்தை பற்றி தெரியாதவர்கள், தனியாக முஸ்லீம்களையும் தமிழர்களையும் வேற்றுமைப்படுத்தி எந்நேரமும் அவர்கள் துவேஷத்தை மூலதனமாக அரசியலிலே கொண்டு பேசுகிற இப்படிப்பட்ட யோகேஸ்வரன் போன்றவர்கள் எதிர்காலத்திலே தமிழ் மக்களால் தோற்கடிக்கப்படுவார்கள் என்பது என்னுடைய நம்பிக்கையாகும்.
ஏனென்றால் கடந்த காலங்களிலே இவ்வாறு மாவட்ட ரீதியிலே அதிகம் அதிகம் துவேஷ ரீதியாக வாழ்வது நானாக வீழ்வது நானாக இருந்தாலும் வாழ்வது தமிழனாக இருக்க வேண்டும் என்கின்ற அந்த நிகழ்விலே பேசிய எத்தனையோ அரசியல்வாதிகள் இப்பொழுது முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்களாக இருக்கிறார்கள். கௌரவ யோகேஸ்வரன் ஐயா அவர்களே, உங்களுக்கு வரலாறு தெரியாமல், இந்த பிரதேசத்தினுடைய நிகழ்வுகள் தெரியாமல் நீங்கள் மீண்டும் மீண்டும் இந்த துவேஷத்தை நீங்கள் பேசிக் கொண்டிருப்பது என்பது வேடிக்கையாக இருக்கிறது. ஏனென்று சொன்னால் இந்த நல்லாட்சியை கொண்டு வந்தவர்கள் பங்காளிகள் என்று நீங்கள் சொல்லுகிறீர்கள். அப்படி சொல்லுகின்ற நீங்கள் ஒரு மாவட்ட அபிவிருத்தி குழு தலைமைக்கும் ஒரு பிரதேசத்தினுடைய அபிவிருத்தி குழு தலைமைக்குமாக கொழும்பிலே நீங்கள் நாக்கு வலிப்பதென்பது தமிழ் சமூகத்துக்கு ஒரு கேவலமான செயல்பாடாக நாங்கள் அதை பார்க்கிறோம். நான் அதை பார்க்கிறேன். ஒரு அரசியல் செய்ய வேண்டும் என்பதற்காக கடந்த காலத்திலே மாவட்ட அபிவிருத்தி குழு தலைவர்கள் எப்படி இருந்தார்கள் என்கிற வரலாறு தெரியாமல் நல்லாட்சியை நீங்கள் கொண்டு வந்தவர்கள் என்று சொல்லுகிறீர்கள். அப்படி நீங்கள் கொண்டு வந்த நல்லாட்சியாக இருந்தால் மூணில் ரெண்டு பெரும்பான்மை வாக்குப்பலத்தோடு இருக்கிற இந்த அரசாங்கத்திலே ஏன் இந்த சிறைச்சாலைகளிலே வாடுகிற இளைஞர்களை உங்களால் இன்னும் விடுவிக்க முடியாமல் இருக்கிறது? ஏன் வடபுறத்திலே இருக்கிற காணிகளை இன்னும் உங்களால் ஏன் விடுவிக்க முடியாமல் இருக்கிறது? தமிழ் மக்களுடைய பிரச்சனையை மூணில் ரெண்டு பெரும்பான்மை பலத்தோடு இருக்கிற இந்த அரசாங்கத்திலே உங்களால் இன்னும் ஏன் சாதிக்க முடியாமல் இருக்கிறது என்றால், நீங்கள் தமிழர்களுக்கு ஒரு வேஷத்தையும் கொழும்பிலே சிங்கள அரசியல்வாதிகளுக்கு ஒரு கபட நாடகத்தையும் ஆடி தமிழ் மக்களை நீங்கள் இன்னும் அருவருப்பாக பிச்சைக்காரர்களாக வைத்துக் கொண்டு அரசியல் செய்ய வேண்டும் என்ற காரணத்திற்காகத்தான் இப்படி யோகேஸ்வரன் போன்ற பாராளுமன்ற உறுப்பினர்கள் பேசுவது என்பது வேடிக்கையாக இருக்கிறது. ஒரு பிரதேச அபிவிருத்தி குழு தலைவர் எடுக்க வேண்டும் என்பதற்காக கொழும்பிலே நாக்கை வலித்து திரிந்தவர்கள் மாவட்ட அபிவிருத்தி குழுவிலே ஒரு தமிழர் அல்லது இரு தமிழர் வர வேண்டும் என்று மிகுதாசாரம் பேசுகிறவர்கள் இந்த மாவட்டத்திலே இன்னும் ஒரு சிறுபான்மை சமூகமாக இருக்கிற முஸ்லிம் சமூகத்தினுடைய காணி பிரச்சனையும் பற்றி கல்வி பிரச்சனையும் பற்றி தெரியாமல் நீங்கள் பேசுகிறீர்கள் என்றால் தமிழ் மக்களை நீங்கள் ஏமாற்றுகிறீர்கள். இந்த மட்டக்களப்பு மாவட்டத்திலே இருக்கிற தமிழர் கூட்டமைப்பு அரசியல் கட்சியிலே இருக்கிற பாராளுமன்ற உறுப்பினர்கள் தமிழ் மக்களை ஏமாற்றி அவர்களுக்கு கிடைக்க வேண்டிய விடயங்களை அவர்களுக்கு கிடைக்க செய்யாமல் ஆக்கி, அரசாங்கத்திலே வருகிற அபிவிருத்தி பணிகளை அவர்களுடைய பிரதேசங்களுக்கு செல்லாமல் ஆக்கி, அவர்களை பிச்சைக்காரர்களாக அவர்களை வைத்துக் கொண்டு அரசியல் செய்ய வேண்டும் என்பதற்காக யோகேஸ்வரன் ஐயா போன்றவர்கள் இப்படி காவடி எடுத்து ஆடுகிற விடயம் எதிர்காலத்திலே தமிழ் மக்கள் நிராகரிப்பார்கள் என்கிற விடயத்தை அவர்களுக்கும் அந்த கட்சிக்கும் நான் துல்லியமாக சொல்லியாக வேண்டும். இந்த மாவட்டத்திலே கடந்த காலத்திலே தமிழர்களும் முஸ்லீம்களும் பேரிழப்பை சந்தித்தவர்கள். சைவரிலிருந்து ஆரம்பித்த போராட்டம் சைவருக்கே கொண்டு முடித்திருக்கிறார்கள். இன்னும் போராட்டத்தை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இன்னும் ஒரு தலைவர் பிறந்து வருவான் என்று கனவு காண்கிறார்கள். இப்படி பூச்சாண்டி காட்டி கிழக்கு மாகாணத்திலே இருக்கிற, விசேடமாக மட்டக்களப்பு மாவட்டத்திலே எஞ்சி இருக்கிற தமிழ் இளைஞர்களை மீண்டும் காவ கொண்டு வடபுறத்துக்கு கொண்டு கொடுத்து கொலைக்களத்திற்கு அனுப்பதற்குரிய வேலை திட்டங்களை இந்த மட்டக்களப்பு மாவட்டத்திலே இருக்கிற அரசியல்வாதிகள், தமிழ் அரசியல்வாதிகள் செய்ய முற்படுகிறார்கள் என்கிற சந்தேகம் என்னிடத்திலே இருக்கிறது. அரசியலே பலம் இருக்கிறது என்று சொல்லுகிறார்கள், அதிகாரம் இருக்கிறது என்று சொல்லுகிறார்கள், இந்த நாட்டிலே நாங்கள் தான் ஆட்சியை மாற்றினோம் என்று சொல்கிறார்கள். ஏன் இந்த தமிழ் மக்களுடைய பிரச்சனையை அவர்கள் இன்னும் தீர்க்க முடியாமல் பேசிக் கொண்டிருக்கிறார்கள் என்றால் அவர்கள் தமிழ் மக்களிடத்திலே கபட நாடகம் ஆடிக்கொண்டிருக்கிறார்களா என்கிற விடயத்திற்கு யோகேஸ்வரனால் கௌரவமாக பதில் சொல்ல வேண்டும். இந்த மாவட்டத்திலே பாதிக்கப்பட்டு போயிருக்கிற தமிழ் மக்களும் போராட்டத்தின் பேரால் பாதிக்கப்பட்டு போயிருக்கிற ஆயிரக்கணக்கான உடைமைகளை இழந்திருக்கிற முஸ்லிம் சமூகமும் இதை எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிறது. எனவே இவ்வாறான பேச்சுக்களை அவர்கள் எதிர்காலத்திலே தவிர்ந்து கொள்ள வேண்டும் என்பது என்னுடைய விண்ணப்பமாகும். அவர்கள் பேசுவார்கள் என்றால் எங்களுக்கும் பேச முடியும். எங்களுடைய காணி பிரச்சனை, எங்களுடைய எல்லை பிரச்சனைகளை இன்னும் இந்த மாவட்டத்திலே முஸ்லிம் சமூகத்தை ஒரு நசுக்குகிற சமூகமாக பார்க்கிற பார்வையிலே அவர்கள் இருந்து கொண்டிருப்பது, இவை எல்லாவற்றையும் அவர்கள் மறந்து இப்படி பேசுகிறார்கள் என்று சொன்னால் அவர்கள் அரசியல் செய்வதற்கு லாயக்கற்றவர்களாக நான் பார்க்கிறேன். ஏனென்று சொன்னால் மட்டக்களப்பு மாவட்டத்திலே இந்த படித்த தமிழ் சமூகம் எதிர்வருகிற காலங்களிலே பாராளுமன்றத்திற்கு, மாகாண சபைக்கு அனுப்புகிற தலைவர்கள் நல்லவர்களாக, படித்தவர்களாக, மொழியாற்றல் உள்ளவர்களாக இந்த மாவட்டத்திலே எல்லா சமூகத்தினரோடும் இணைந்து போக போகின்றவர்களாக, துவேஷத்திற்கு அப்பால் நின்று மனித நேயத்தை பற்றி சிந்திக்கின்ற தலைவர்களை தெரிவு செய்ய தவறுவார்கள் என்றால் இப்படிப்பட்டவர்கள் இப்படி ஆட்டிக்கொண்டே இருப்பார்கள் என்பதிலே மாற்று கருத்து இருக்க முடியாது.